அதிக உடல் எடையை அதிநவீன மருத்துவ தொழில்நுட்ப வசதிகளுடன் குறைக்க மைனஸ் கிளினிக் கோவையில் துவக்கம். அதிக உடல் எடையுடன் உள்ளவர்கள் தங்கள் உடல் எடையை குறைத்து தன்னம்பிக்கை தரும் வடிவமைப்பை பெற உதவும் அதிநவீன சிகிச்சைகளை வழங்கும் நிறுவனமான மைனஸ் கிளினிக் கோவையில் அதன் முதல் கிளினிக்கை துவங்கியது. இந்த புது கிளையை பிரபல திரைப்பட நடிகை பிரியா ஆனந்த் துவக்கி வைத்தார். இது கோவை ஆர்எஸ் புரத்தில் உள்ள கிழக்கு பெரியசாமி சாலையில் ஜவேரி பிரதர்ஸ் நகை கடைக்கு அருகே அமைந்துள்ளது. எஸ்எஸ்விஎம் குழும நிறுவனங்களின் அறங்காவலர் திரு மோகன்தாஸ் மற்றும் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் மணிமேகலை ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக இந்த துவக்க விழாவில் கலந்து கொண்டனர். மைனஸ் நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் மேலாண்மை இயக்குனர் ஜே சரண்வேல் இதில் கலந்து கொண்டார். பாதுகாப்பான முறையில் ஒல்லியான உடல் அமைப்பை வழங்க ஐரோப்பா மற்றும் பெரும் வளர்ச்சியடைந்த நாடுகளில் பின்பற்றப்படும் அதிநவீன உபகரணங்கள் மற்றும் மேம்பட்ட தொழில்நுட்பங்களை மைனஸ் நிறுவனம் கோயம்புத்தூருக்கு கொண்டு வந்துள்ளது. இந்த உலகளாவிய தொழில்நுட்பங்கள் மற்றும் சிகிச்சைகள் இந்திய வாடிக்கையாளர்களின் தேவைகளுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த ஒல்லியாகும் சிகிச்சையானது முகம் முதல் கழுத்து, கைகள், வயிறு, தொடை மற்றும் பின்புறம் வரையிலான பகுதிகளில் சிகிச்சை அளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சிகிச்சையானது வாடிக்கையாளர்களின் உடல் ஆரோக்கிய நிலையை மதிப்பிட்ட பிறகு முதலில் உடலில் உள்ள கொழுப்பை குறைப்பதில் கவனம் செலுத்தும். கொழுப்பு குறைந்த பிறகு தோலை இறுக்குதல், உடல் வடிவத்தை செதுக்குதல் மற்றும் டோனிங் ஆகியவற்றிலும் கவனம் செலுத்தப்படும். மைனஸ் நிறுவனம் அறுவை சிகிச்சை, அறுவை சிகிச்சை அல்லாத மற்றும் மிக குறைந்த ஊடுருவல் கொண்ட ஒல்லியாகும் நடைமுறைகளை வழங்குகிறது. இந்த சிகிச்சைகள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மேம்பட்ட, பாதுகாப்பான மற்றும் பயனுள்ளதாக அமையும்படி உருவாக்கப்பட்டுள்ளது எனவும், இவை அனைத்தும் அமெரிக்க நாட்டின் FDA அங்கீகாரம் பெற்றவை என்றும் கூறப்பட்டுள்ளது. நிபுணர்களால் பரிந்துரைக்கப்பட்ட சரியான உணவு முறை மற்றும் பயிற்சிகளை வாடிக்கையாளர்கள் பின்பற்றினால் இதன் விளைவுகள் நீண்ட காலம் நீடிக்கும். இந்த பிராண்ட் கோயம்புத்தூரின் மற்ற பகுதிகளுக்கும் மற்றும் தமிழ்நாட்டின் பிற பகுதிகளுக்கும் விரைவாக விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளது.
முதல்ல எனக்கு கோயம்புத்தூர் such a beautiful city. The people are so loving and kind. The food is amazing. So Coimbatore எப்போதுமே வந்தாலே சந்தோஷம் தான். ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, இன்னைக்கு நைட் ஃப்ளைட் பிடிச்சிட்டு திரும்ப போகிறேன்னு. But see, beauty is multifaceted, I think. எதுவுமே ஒன்றும் இல்லை. It also feels nice visually. நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணும்போது, நம்ம யாராவது நம்மளை காம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது, obviously it feels really nice. But I think main long standing beauty is in good health. And இவர் சொன்ன மாதிரி, this is, yes, superficial fixing of your body, but நம்மளுக்கு வந்து வெயிட் இஷ்யூஸ், நம்ம ஹார்ட் வந்து ஒரு அளவுக்கு தான் வந்து வெயிட்டை தாங்க முடியும். ஸோ அதுக்கு மீறி வந்து நம்ம வெயிட் கெயின் பண்ணோம்னா, it is causing and taxing your body a lot. So I think beauty is in good health. Especially கொரோனாக்கு அப்புறம் நம்ம எல்லாருமே பார்த்தோம், like money didn't matter and எதுவுமே நம்மளோட டிகிரிஸ் எதுவுமே ஒரு இதுவே இல்லை. So good health, I think, Especially when you eat healthy, you have a healthy lifestyle எல்லாமே, you feel so good from the inside. So the dopamine, oxytocin எல்லாமே.